சனி பகவான் என்றாலே பலரும் பயப்படுவதுண்டு. ஆனால் அவர் அநீதி செய்பவர் அல்ல. ஒரு மனிதன் செய்யும் நல்ல செயல்களுக்கும் தீய செயல்களுக்கும் ஏற்பவே அவர் பலன்களை வழங்குகிறார். அகந்தை, பொய், ஏமாற்று வேலை செய்பவர்களை சனி பகவான் தண்டிப்பதன் மூலம் அவர்களை நல்வழிப்படுத்துகிறார் என்பது நம்பிக்கை. சனி அள்ளியும் கொடுப்பார், கிள்ளியும் எடுப்பார் என்ற பழமொழி இதையே உணர்த்துகிறது. சனி கிரகம் சூரியனை சுற்றி வர சுமார் முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறது. இதனால் இவர் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் தங்குவார். மிக மெதுவாக நகர்வதால் இவருக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு. நவகிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் செய்யும் செயலுக்கு ஏற்ப கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர். இந்நிலையில் சனி பகவான் தனது வக்ர பெயர்ச்சியை தொடங்கவிருக்கிறது. சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. இருப்பினும் சனியின் வக்ர பெயர்ச்சியால் குறிப்பிட்ட மூன்று ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றனர். சொந்த நட்சத்திரத்திற்கு செல்லும் சனி கோடீஸ்வரராக மாறப்போகும் மூன்று ராசிகள். முதலாவதாக துலாம் ராசி. துலாம் ராசியினரை பொறுத்தவரை சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். சனி பகவான் வக்ரமடையும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த கால உழைப்பிற்கான பலன்கள் மொத்தமாக தேடி வரும். துலாம் ராசிக்கு சனி ஒரு யோககாரகன் என்பதால் இந்த வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு பல ஆச்சரியமான மாற்றங்களை வழங்கும். பொருளாதாரத்தில் அதிரடி மாற்றம். துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி வக்ரம் பெறுவதால் தடைப்பட்டிருந்த பணவரவுகள் தடையின்றி வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டம். பங்கு சந்தை, சூதாட்டம் அல்லது ஊக வணிகம் மூலம் எதிர்பாராத பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. பூர்வீக சொத்து. நீண்ட நாட்களாக இழுபறியிலிருந்த சொத்து தகராறுகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். இதன் மூலம் பெரிய சொத்து மதிப்பு உங்கள் கைக்கு வரும். தொழில் மற்றும் வியாபாரம். வக்ர சனி உங்கள் தொழிலில் புதிய உத்வேகத்தை தருவார். புதிய முதலீடுகள். நீங்கள் நீண்ட நாட்களாக திட்டமிட்டிருந்த புதிய தொழில் முயற்சிகளை இப்போது தொடங்கலாம். அது அம்பானி ரேஞ்சுக்கு வளரக்கூடிய அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கும். பதவி உயர்வு. பணியிடத்தில் உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். சம்பள உயர்வுடன் கூடிய பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பம் மற்றும் குழந்தைகள். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் என்பதால் உங்கள் குழந்தைகளின் முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு நீண்ட காலமாக காத்திருந்த குழந்தை பாக்கியம் கைகூடும். குடும்பத்திலிருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி சுப நிகழ்ச்சிகள், திருமணம், கிரகப்பிரவேசம் நடக்கும். மாணவர்கள் மற்றும் கலைஞர்கள். ஆராய்ச்சி படிப்பில் இருக்கும் மாணவர்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழும் அதீத வருமானமும் ஈட்டும் காலம் இது. துலாம் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். சனி பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது அதன் முழு நன்மையை பெற நீங்கள் செய்ய வேண்டியது: சனிக்கிழமை தோறும் எள் தீபம். அருகிலுள்ள சிவன் கோவிலில் அல்லது நவக்கிரக சன்னதியில் எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள்.
ஏழைகளுக்கு உதவி செய்தல். உங்களால் முடிந்தவரை துப்புரவு தொழிலாளர்களுக்கோ அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கோ உணவு அல்லது ஆடை தானம் செய்யுங்கள். அனுமன் வழிபாடு. சனியின் ஆதிக்கத்தை குறைக்க அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது மிகுந்த பலனை தரும். இரண்டாவதாக மீனராசி. மீனராசியினருக்கு தற்போது ஏழரை சனியின் இரண்டாம் கட்டமான ஜென்ம சனி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டின் அதிபதியாகி இப்போது உங்கள் ராசியிலேயே வக்ரமடைகிறார். பொதுவாக ஜென்மசனி கடினமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டாலும் சனி வக்ரமடையும் போது அதன் தீவிரம் குறைந்து சில மறைமுக லாபங்களை உங்களுக்கு அள்ளித் தருவார். இது உங்களுக்கு எப்படி அம்பானி யோகத்தை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. வெளிநாட்டு தொடர்புகளால் பெரும் லாபம். மீனராசிக்கு சனி பனிரெண்டாம் வீட்டு அதிபதி என்பதால் வக்ரகாலத்தில் வெளிநாடு அல்லது வெளிமாநில தொடர்புகளால் பெரிய லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி இந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு பெரிய ஆர்டர்கள் கிடைத்து வருமானம் பல மடங்கு உயரும். வெளிநாட்டு வேலை. வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு இப்போது நல்ல செய்தி வரும். அங்கு சென்று பெரும் பொருளீட்டும் வாய்ப்பு உண்டாகும். தொழிலில் மறைமுக வளர்ச்சி. ஜென்ம சனியில் தொழில் மந்தமான நிலை இப்போது மாறும். முதலீடுகள். புதிய தொழிலில் பெரிய முதலீடுகள் செய்யும்போது கவனமாக இருக்க வேண்டும் என்றாலும் பழைய நிலுவைத் தொகைகள் வசூலாகும். ஆளுமை திறன். உங்கள் பேச்சுக்கும் செயலுக்கும் மற்றவர்கள் மதிப்பளிப்பார்கள். ஒரு நிறுவனத்தை வழிநடத்தும் தலைமை பண்பு மேலோங்கும். ஆன்மீகம் மற்றும் மனமாற்றம். வக்ரசனி உங்களுக்குள் ஒரு முதிர்ச்சியை தரும். வீண் செலவுகள் குறையும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து பணத்தை சேமிப்பதிலும் முதலீடு செய்வதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன சுபகாரியங்கள், வீடு வாங்குதல், திருமணம் திடீரென கைகூடும். மீனராசிக்காரர்கள் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் என்ன அப்படின்னா, சனி உங்கள் ராசியிலேயே இருப்பதால் இந்த வக்ர காலத்திலும் சில விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. ஆரோக்கியம். கால்வலி, தூக்கமின்மை அல்லது சோர்வு ஏற்படலாம். முறையான உணவு மற்றும் ஓய்வு அவசியம். சுயமுயற்சி. அதிர்ஷ்டம் மட்டுமே உதவும் என்று காத்திருக்காமல் உங்கள் முழு உழைப்பையும் போட்டால் மட்டுமே சனி பகவான் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை வழங்குவார். மீனராசிக்காரர்களுக்கான சிறப்பு பரிகாரங்கள். ஏழரை சனியின் பாதிப்பை குறைத்து வக்ர சனியின் நற்பலன்களை பெற திங்கட்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மன அமைதியையும் செல்வத்தையும் தரும். தினமும் காலையில் பறவைகளுக்கு தானியங்கள் அல்லது தண்ணீர் வைப்பது சனியின் பிடியிலிருந்து உங்களை காக்கும். இயலாதவர்களுக்கு காலணி அல்லது குடை தானமாக வழங்குவது மிகச்சிறந்த பலனை தரும். மீனராசிக்கு தற்போது ஏழரை சனி நடப்பதால் உங்கள் ஜாதகத்தில் சனி பலமாக இருந்தால் இந்த வக்ர பெயர்ச்சி உங்களை ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக மாற்றும் வாய்ப்பு அதிகம். மூன்றாவதாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனியின் வக்ர பெயர்ச்சி ஒரு மறுமலர்ச்சி காலம் என்றே சொல்லலாம். உங்கள் ராசிநாதனான சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில், அதாவது கும்பராசியில் அமர்ந்து வக்ரம் பெறுகிறார். மகர ராசிக்கு ஏழரை சனியின் இறுதிக்கட்டமான பாத சனி நடந்து கொண்டிருந்தாலும் ராசிநாதனே வக்ரம் பெறுவதால் கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் அதிகரிக்கப் போகிறது.
இது உங்களுக்கு எப்படி அம்பானி யோகத்தை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. முடங்கி கிடந்த பணம் கைக்கு வரும். தனஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறுவதால் பல ஆண்டுகளாக வராது என்று கைவிட்ட பணம், கடன்கள் மற்றும் நிலுவைத் தொகைகள் எதிர்பாராத விதமாக உங்கள் கைக்கு வரும். சேமிப்பு உயரும். வருமானம் வருவதற்கான புதிய வழிகள் திறக்கும். பணத்தை சேமிக்கும் பழக்கம் அதிகரித்து உங்கள் வங்கி இருப்பு கணிசமாக உயரும். குடும்பத்தில் செல்வாக்கு மற்றும் சொல்வாக்கு. இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். வக்ரசனியால் உங்கள் பேச்சுக்கு சமூகம் மற்றும் குடும்பத்தில் தனி மதிப்பு கிடைக்கும். உங்கள் ஆலோசனைகளை மற்றவர்கள் ஏற்பார்கள். குடும்பத்தில் இருந்த சொத்து தகராறுகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி சுமூகமான சூழல் நிலவும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை. சனி பகவான் உங்களுக்கு லக்னாதிபதி, அதாவது ராசிநாதன் என்பதால் அவர் வக்ரம் பெறும்போது சொத்து வாங்கும் யோகத்தை தருவார். ரியல் எஸ்டேட், நிலம், வீடு அல்லது வாகனம் வாங்கும் முயற்சிகள் இப்போது கைகூடும். பழைய வீட்டை புதுப்பித்தல் அல்லது பெரிய அளவில் முதலீடு செய்தல் போன்ற காரியங்களில் லாபம் பெருகும். தொழிலில் புதுமை. தடைப்பட்டு நின்ற வியாபாரங்கள் மீண்டும் புத்துயிர் பெறும். நீங்கள் அடிமட்டத்திலிருந்து உழைத்து முன்னேறியவர் என்பதால் இப்போது அதற்கான அறுவடை காலம் தொடங்குகிறது. புதிய கூட்டாளிகள் மூலம் உங்கள் தொழில் விரிவடையும். மகர ராசிக்காரர்களுக்கான எச்சரிக்கை. இரண்டாம் இடத்தில் சனி இருப்பதால் சில விஷயங்களில் கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு. கண் மற்றும் பற்கள் தொடர்பான உபாதைகள் வரலாம், கவனமாக இருக்கவும். கடுஞ்சொற்கள். வக்ரகாலத்தில் பேச்சு சில நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். எனவே நிதானமாக பேசுவது நல்லது. அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க பரிகாரங்கள். ஏழரை சனியின் பிடியில் இருப்பதால் சனியின் அருளை பெற நீங்கள் செய்ய வேண்டியவை. ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் வழிபாடு. சனிக்கிழமை தோறும் பெருமாளை வழிபடுவது மகர ராசிக்கு தன்னிகரற்ற வெற்றியை தரும். சனிக்கிழமை நல்லெண்ணெய் தானம் செய்வது அல்லது சனி பகவானுக்கு எண்ணெய் காப்பு செய்வது சிறப்பு பலனை தரும். முதியோர் உதவி. முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வழங்கினால் சனி பகவான் அளவரிய செல்வத்தை அள்ளிக் கொடுப்பார். மகர ராசியினருக்கு பாதசனி நடப்பதால் உழைப்பே உயர்வு என்ற தாரமந்திரத்தை கடைபிடித்தால் நிச்சயம் நீங்கள் பொருளாதாரத்தில் உச்சத்தை தொடலாம். நன்றி, வணக்கம்.